அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பத்தி தாங்க. வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெற போகுது. இதுல ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்க எதிர்பார்த்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்களை வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதே நேரத்துல என் வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தா போகுது, எனக்கு வந்து இதுக்கு மேல என்ன கவலை இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்குங்க, அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களுக்கு சில தடைகளை கொடுத்து அவங்களை வந்து சோதிக்கவும் போகுது. இதனால உங்களுடைய ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராகுவும் கேதுவும் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது மூலமா வந்து என்ன மாதிரியான நல்லது கெட்டது நடக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாங்க. தேவர்களுக்கு அமிர்தத்தை வந்து பகிர்ந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி கொடுக்கும் போது அசுரர்களுக்கு வந்து அது கிடைக்க கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிருப்பாங்க. அப்போ அசுரர்கள் கூட்டத்துல இருந்த ஒரே ஒரு அசுரன் மட்டும் அந்த தேவர்கள் கூட்டத்துல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல போய் வந்து உட்கார்ந்துருவாரு. சோ அவருமே வந்து அந்த அமிர்தத்தை வாங்கி குடிச்சிருவாரு. இதனால கோவப்பட்டு அவருடைய தலையை வந்து வெட்டிடுறாங்க. சோ அந்த தலை வந்து ஒரு பக்கமா போய் விழுந்தாலும் அவருக்கு வந்து உயிர் போகல. ஏன்னா அந்த உயிர் போகக்கூடாது அப்படின்றதுதான் இந்த அமிர்தத்தை வந்து எல்லாருமே குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த காரணத்தினால அந்த தலைக்கு வந்து ஒரு பாம்போட உடலும் அந்த உடலுக்கு வந்து ஒரு பாம்போட தலையும் வந்துருது. அதனால இந்த பாம்பு உடலையும் மனித தலையும் கொண்டது ராகு அப்படின்னும், பாம்புடைய தலையையும் மனித உடலையும் கொண்டதை வந்து கேது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை மூலமா நம்ம இன்னொரு விஷயத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கலாங்க. எப்படி மனுஷங்க வந்து ஒரு விஷயத்துல அவ்வளோ சீக்கிரம் சாட்டிஸ்பாக்சன் வந்து அடைய மாட்டாங்களோ, எனக்கு அடுத்து இது வேணும், எனக்கு வந்து இது வேணும், எனக்கு இந்த விஷயங்கள் இருந்தாதான் என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், இந்த மாதிரி பல எதிர்பார்ப்புகளோட பல தேடல்களோட எப்படி இருப்பாங்களோ அதே போல இந்த மனிதன் தலை கொண்ட பாம்பு உடல் கொண்ட ராகு வந்து ஏதாவது ஒரு கிரகத்தோட சேரும் போது ஒரு மிகப்பெரிய அளவு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத வந்து உருவாக்குங்க. அது இப்போ பணம் சார்ந்த கிரகத்தோட சேருதுன்னு வச்சுக்கோங்க, பெரிய அளவு பணத்தோடைய தேவையை வந்து அதிகப்படுத்திட்டே இருக்கும். அது அது பின்னாடியே நம்ம ஓடிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலையையும் உருவாக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பெரிய அளவுல செய்யணும், பிரம்மாண்டமா செய்யணும், இது எல்லாமே வந்து ராகுவை தான் சொல்லுவாங்க. சோ ராகுவோட ஆதிக்கம் ஒருத்தவங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அதிகமா இருந்தது அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு பெரிய லக்ஸூரியஸான ஒரு லைஃப் வந்து எனக்கு வேணும், நான் வந்து எதையுமே ரொம்ப பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இதுவே நீங்க இப்போ கேதுக்கு எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாம்புடைய தலை மனித உடல். அதனால வந்து பெரிய அளவு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரி எண்ணம்லாம் இருக்காது. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டா நமக்கு வந்து எதுவுமே வேணாம்ப்பா, நான் பாட்டுக்கு இருக்கிறத வச்சுட்டு இருக்கிறேன், இல்லைன்னா வந்து இருக்கிறது கூட எனக்கு வேண்டாம், எனக்கு எது மேலையுமே பற்றே இல்லை, எதுலையுமே வந்து ஒரு விரக்தி வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத வந்து கேது வந்து குறிக்குங்க. அதே போல ஏதாவது மருத்துவம், ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சரி பண்றது அப்படின்றத வந்து இந்த கேது அப்படிங்கறது பண்ணுங்க. ஏதாவது ஒரு ஹீலிங் ப்ராசஸ் எல்லாம் இப்போ வந்து ஒருத்தங்க எடுத்துட்டே இருக்காங்க, ரெகுலரா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து அந்த கேதுவோட அம்சத்துக்கு கீழே வரக்கூடியவங்களா தான் இருப்பாங்க.
அதனால இப்போ கேது வந்து ஒரு கிரகத்தோட சேருது அப்படின்னா அது மேல வந்து ஒரு பற்றற்ற நிலை வந்து அவங்களுக்கு வந்துருங்க. அதனால குடும்ப வாழ்க்கையிலையும் சில பேருக்கு வந்து பற்றற்ற நிலை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேது குடும்ப வாழ்க்கை சார்ந்த கிரகங்களோட தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் கூட இந்த ராகு கேது சேரும் போது அதற்கு ஏற்ற மாதிரியான நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் வந்து நம்ம தீய பலன்கள்னு இல்ல, சில விரக்தியை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பாத்துடலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, இதுவரை இவங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்த ராகு இப்போ இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அதே போல இதுவரை இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி இப்போ பத்தாம் இடத்துக்கு போறாரு. ஒரு வகையில வேலையில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா இருக்கும். தேவையில்லாத ஒரு இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்கு வந்து இவங்க முயற்சி பண்ணுவாங்க. நல்லாதான் போயிட்டு இருக்கும் லைஃப், நான் வேற கம்பெனிக்கு போகலாமோ, நான் வந்து இன்னும் ஒரு முயற்சி பண்ணலாமா, என்னுடைய திறமைக்கும் தகுதிக்கும் நான் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, இந்த மாதிரிலாம் வந்து சில யோசனைகள் வரும். கொஞ்சம் பார்த்து யோசிச்சு நிதானமா முடிவெடுத்தீங்க அப்படின்னா கெரியர் வைஸ் நல்லா இருக்குங்க. ரொம்ப நாளா வந்து ஏதாவது நான் ட்ரிப்புக்கு போகணும்னு வச்சிருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நான் ஒரு ஜாலியா வந்து ஒரு ட்ரிப் போகலாம்னு நினைச்சிருந்தேன், ஆனா வந்து இவ்வளோ நாள் ஃபினான்ஷியலா வந்து எனக்கு சில கமிட்மெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ வந்து நீங்க நல்லா ஜாலியா இருக்கிற மாதிரி, நல்லா வந்து செலவு பண்ற மாதிரி, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரவும் இருக்கும். நல்லா செலவு பண்றது, நல்லா சந்தோஷமா இருக்கிறது, இவ்வளோ அதிர்ஷ்டங்கள் எனக்கு இருக்கா அப்படின்னு நீங்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு உருவாகுங்க. இது போக உங்களுடைய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கு, அது வந்து மற்ற கிரகங்களோட எப்படி கனெக்ட் ஆகியிருக்கு இப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அந்த வரக்கூடிய வருமானம் டபுளா வருமா, ட்ரிபிளா வருமா, பெரிய பெரிய பையெல்லாம் நீங்க வச்சுக்க வேண்டியது வருமா, இது எல்லாமே வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிரும். கவனமா இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்பா கூட உள்ள பேச்சுவார்த்தை, உங்க அப்பா கூட உள்ள கம்யூனிகேஷன் அண்ட் உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ற இடத்துல, இப்போ உங்க ஆபீஸ்லயுமே வந்து உங்களுக்கு டீம் லீடர் யாராவது இருக்கிறாங்க, மேனேஜர் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு உயர் பதவியில இருக்கிறவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும். அவங்க கூட தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வராம பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ராகுவுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்குங்க. புதுசா வந்து கார் வாங்கணும்னு நினைச்சிருக்கேன், புதுசா பைக் வாங்கணும்னு நினைச்சிருக்கேன், இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல லக்ஸுரியான ஒரு கார் வாங்குறது, பைக் வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள் இது எல்லாத்தையுமே வந்து இந்த ராகு நிறைவேற்றி கொடுத்துருவாரு. நீங்க வந்து உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரியான கமிட்மெண்ட்ஸை வந்து நீங்க வச்சுக்கணும். நீங்க வாங்கக்கூடிய சேலரியை விட ஒரு பத்து மடங்கு அதிகமா நீங்க ஸ்பெண்ட் பண்ற மாதிரி, இல்லைன்னா வந்து ஒரு நாலஞ்சு மடங்கு அதிகமா ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள போய் மாட்டிக்க கூடாது. அந்த மாதிரி நீங்க பிளானிங்கை ரொம்ப தெளிவா வச்சிருந்தீங்கன்னா கேதுவுடைய பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவு பிரச்சனையை கொடுக்காது. ராகு வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வராரு, நான் வந்து ஒரு கார் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பத்து டு பன்னெண்டு லட்சம் ஒரு பட்ஜெட் வச்சிருக்கீங்கன்னா கேது வந்து மூணாம் இடத்துக்கு வராரு. அதனால அதிகமான தைரியத்தை கொடுத்து இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் கொடுத்து ஒரு காஸ்ட்லியான காரா வாங்கலாம், ஒரு இருபதுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு நீங்க தாங்க அப்படின்னு. ஆனா இங்க நம்மளுடைய கமிட்மெண்ட்ஸ் வச்சு நிறைய வச்சிருப்போம். அதனால வந்து பத்து டு பன்னெண்டு அப்படிங்கிறதே கரெக்டா நம்ம கட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்க வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து லட்சத்துக்கு வந்து வாங்கி போட்டுட்டு அப்புறம் ஒரு பினான்சியலா எனக்கு வந்து ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதனால ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு நீங்க ஒரு பிளான் வச்சிருக்கிறீங்கன்னா அதுக்குள்ளதான் நான் வந்து செலவு பண்ணுவேன் அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தீங்கன்னா கேதுவுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சாதகமா தான் இருக்கும். இல்லைன்னா அசட்டு தைரியத்தை கொடுத்து அது மூலமா பிரச்சனைகள்ல வந்து உங்களை சிக்க வச்சிருவாரு. எனக்கு வந்து என் கூட இருக்கிறவங்களே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய சகோதரர்களே என்னை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய நண்பர்கள் வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான கவலைகள் உங்களுக்கு இவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னா அந்த கவலைகள் எல்லாமே வந்து தீரப்போகுதுங்க. இந்த கேதுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகுது. இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ண போறாரு. அதை நீங்க சரியான வகையில கையாண்டு கொண்டு போறீங்க அப்படின்னா இந்த மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய கேதுவும் உங்களுக்கு சாதகமா தான் செயல்படுவாரு. நீங்க கொஞ்சம் அந்த ராகுவுடைய மாயையில சிக்கிக்கிறீங்க, கொஞ்சம் அதிகமான செலவுகள், இந்த அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் ஏதாவது மாட்டினீங்கன்னா அதை இன்னும் அதிகப்படுத்தி உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறத இந்த ராகு கேது பெயர்ச்சியில நிச்சயமா நீங்க வந்து அனுபவிப்பீங்க. ஏதாவது வந்து சொத்துக்கள் பிரிச்சு வந்து வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து ஃபேமிலில நடக்கும் சில பேருக்கு. இதனால நீங்க வந்து எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு முடிவு பண்ணீங்க அப்படின்னா, ரொம்ப நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.